بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا مولانا محمد عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. وقال تعالى أيضا في آية أخرى: وقولوا للناس حسنا، أو كما قال الله سبحانه وتعالى. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت، أو كما قال النبي رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாம் அல்லாஹ் ஹக்க சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அறிவுக்கட்டா முடிவுகளையும் முடிவுக்கட்டா பிரச்சனைகளையும் குதர்க்கமான குழப்பங்களையும் ஒருங்கே அலசு ஆராய்ந்து நன்முடிவு கண்ட நாணயத்திற்கோ நாயகமாம் நபிகள் நாயகமாம் நற்குணத்தின் தாயகமாம் நமது தலைவர் முத்து முஹம்மது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களால் வானில் மின்னுகின்ற நட்சத்திரங்கள் வானத்து தாரகைகள் என்று போற்றப்பட்ட சத்திய சகாபாக்களின் மீதும் தாபியன்கள் தபா தாபியன்கள் நாதாக்கள் வலியுல்லாக்கள் அல்லாஹனுடைய நல்லடியார்களாகிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹனுடைய வற்றா கருணையும் காருண்யமும் அல்லாஹனுடைய அன்பும் அருளும் என்றும் எப்பொழுதும் என்னாலும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹனுடைய அளப்பெரும் கிருபை புனிதமான வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தினத்திலே இறையில்லமாம் பள்ளிவாசலிலே மஸ்ஜிதிலே இறைவனை தொழுவதற்காக வேண்டி ஜும்மாவினுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் வாழ்நாள் முழுவதும் இறைவனை நின்று வணங்கி மகிழ்ந்து தொழுது வாழக்கூடிய நட்பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. இறை இல்லமாம் கஅபா ஷரீஃபையும் இறை தூதரின் இல்லமாம் ரவுலா ஷரீஃபையும் கனவிலும் நினைவிலும் கண்டுகளித்திடும் பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக.
வாழ்விலே ஒரு முறையேனும் காபத்துல்லாவிற்கு சென்று மக்கமா நகரிலே உள்ள அந்த இறை ஆலயத்தை, பள்ளிவாசலை தவாப் செய்யக்கூடிய பாக்கியத்தை, காபத்துல்லாவை வலம் வந்து காபத்துல்லாவிலே தொழுது அல்லாஹ்விடத்திலே துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை வாழ்வில் ஒரு முறையேனும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை, அல்லாஹுவை தொழுவதற்காக வேண்டி முஸ்லீம்கள் ஒன்று கூடக்கூடிய வாரம் ஒரு நாட்களிலே புனிதமான நாளாக கருதக்கூடிய தினம் வெள்ளிக்கிழமை. நபிகள் நாயகம் வெள்ளிக்கிழமையை பற்றி சொல்லும் பொழுது, யார் வெள்ளிக்கிழமை அல்லாஹுவை தொழுவதற்காக வேண்டி தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு புத்தாடைகளை அணிந்து பள்ளிவாசலுக்கு வந்து இறைவனை வணங்கி வழிபடுகிறாரோ அவருடைய ஒரு வார காலத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜும்மாவினுடைய தொழுகையின் சிறப்பை பற்றி சொல்லும்போது சொல்லி காட்டினார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் என்று சொன்னார்கள். வாரத்தில் ஏழு நாளும் சூரியன் கிழக்கிலே உதித்து மேற்கிலே மறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது கிழக்கிலே உதிக்கக்கூடிய ஏழு நாட்களிலேயும் சிறந்த நாள் எதுவென்று சொன்னால் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய நாள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெள்ளிக்கிழமையினுடைய சிறப்பை எடுத்து சொன்னார்கள். எனவேதான் வெள்ளிக்கிழமை சிறந்த நாள், புனிதமான நாள் என்று கொண்டாடப்படுகிறது. முஸ்லிம்கள் தொழுகைக்காக ஒன்று கூடியிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பெரும்பான்மையான பகுதிகளிலே வெள்ளிக்கிழமை விடுமுறை அளிக்கப்பட்டு அவருடைய அலுவல்களை எல்லாம் ஒத்திவைத்து இறை வணக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பல்வேறு இடங்களிலே வெள்ளிக்கிழமை அது விடுமுறை நாளாக கூட அறிவிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். பல்வேறு இடங்களிலே காலம் தொட்டு இந்திய திருநாட்டிலே ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்று சொல்லியிருந்தாலும் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வளத்தூரில் இருக்கக்கூடிய சௌக்கத்தில் இஸ்லாம் அரசு உதவி பெறும் பள்ளி வெள்ளிக்கிழமை தான் விடுமுறை. நமதூரில் இருக்கக்கூடிய அல்முபீன் பள்ளி வெள்ளிக்கிழமை தான் விடுமுறை. சௌக்கத்தில் இஸ்லாம் அரசு உதவி பெறக்கூடிய அரசு சம்பளத்திலே அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம். ஆனால் அதை வெள்ளிக்கிழமை விடுமுறை என்று முஸ்லீம்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளிலே, இப்போ நமக்கு அருகாமையில் நான் சொன்னேன் இந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க எத்தனை இடங்களிலே வெள்ளிக்கிழமையை சங்கைப்படுத்த வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே வெள்ளிக்கிழமை விடுமுறை அளிக்கப்பட்டு இறை வணக்கத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே வெள்ளிக்கிழமை சங்கைப்படுத்தப்படுகிறது, கண்ணியப்படுத்தப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த முக்கியமான வழிமுறை. திருக்குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா வெள்ளிக்கிழமையை என்று ஒரு சூறாவையே அல்லாஹு தஆலா சொல்லி சூரத்துல் ஜும்ஆ என்ற ஒரு சூரா திருக்குர்ஆனிலே இருக்கிறது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மி யௌமில் ஜும்அத்தி, வெள்ளிக்கிழமை நாளிலே யௌமுல் ஜும்ஆ அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கான். வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னு அர்த்தம். வெள்ளிக்கிழமை என்ற அந்த நாளுக்கு பெயர் தான் ஜும்ஆ. அரபியினுடைய ஒவ்வொரு நாளைக்கு இப்போ ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய் அப்படின்னு தமிழ்ல சொல்ற மாதிரி அரபியில வெள்ளிக்கிழமைக்கு பேர் என்ன? ஜும்ஆ அப்படின்னு அர்த்தம். அரபியினுடைய அந்த ஜும்மாங்கிற அந்த நாளுக்கு பெயரே வெள்ளி, அந்த ஜும்மாங்கிற அந்த பேரு வெள்ளிக்கிழமைக்கு அர்த்தம். அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யௌமுல் ஜும்ஆ. சூரத்துல் ஜும்மான்னு இருபத்தி எட்டாவது ஜுசுல இருக்கு, பிள்ளைங்க ஓதி பாருங்க. சூரத்துல் ஜும்மா என்று இருக்கிறது. அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் விரைவாக வாருங்கள். தாலிக்கும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், அறிவுடைய மக்களாக இருந்தால் அதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா அழைத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தொழுகை வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய தொழுகை. வாரந்தோறும் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. யாராவது மூன்று ஜும்மாவை விட்டுவிட்டால், ஒரு முஸ்லீமே மூணு ஜும்மாக்களை தொடர்ந்து தொழாம இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ஜும்மா, ஒரு ஜும்மா ஏதாச்சும் பயணத்திலேயோ பிரயாணத்திலேயோ போயிடுச்சு அப்படின்னா மூணு வாரமும் ஒருத்தர் பிரயாணத்திலே இருக்க முடியாது. எங்கேயாவது ஒருத்தர் ஒரு இடத்த தங்கித்தான் ஆகணும். அப்போ மூணு ஜும்மாவை நாம் என்ன செய்யக்கூடாது, மார்க்கத்திலே விடுவதற்கு முஸ்லிம்களுக்கு அனுமதி இல்லை. யாரேனும் வேண்டுமென்று தொடர்படியாக மூன்று ஜும்மாக்களை விட்டுவிட்டால் அவருடைய உள்ளத்திலே குஃப்ரின் அடையாளம் வந்து விடுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நாம் முஸ்லீம் அப்படிங்கிற அந்த அந்தஸ்திலே இருந்தே நம்முடைய அந்தஸ்தை இழந்து விடுவோம் என்று மூணு ஜும்மாக்கு மேல விடக்கூடாது என்று ஜும்மாவை தொழாமல் இருப்பது பாவம். அதனால்தான் உலகத்துல எல்லா இடங்களிலும் பார்க்கிற மற்ற தொழுகைக்கு காட்டிலும் ஜும்மாவுடைய தொழுகைக்கு என்ன வருது, கூட்டம் வருது. ஏன் ஜும்மா தொழுகைக்கு ஏன் இவ்வளோ கூட்டம் வருதுன்னு கேட்கலாம். தனியா தொழ முடியாது. ஜும்மா தொழுகை என்ன செய்ய முடியாது, தனியா தொழ முடியாது. லுகர் தொழுகையை தனியா தொழுதுக்கலாம், அசர் தொழுகையை தனியா தொழலாம், அங்கீகரிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும். ஜமாத்தா தொழுதா இருபத்தி ஏழு மடங்கு நன்மை, தனியா தொழுதா ஒரு மடங்கு நன்மை. அப்போ லுகர், அசர், மகரிப், இஷா, ஃபஜ்ர் அஞ்சு நேர தொழுகையை தனியா தொழுவதற்கு மார்க்கத்துல அனுமதி இருக்கு. ஆனா ஜும்மா தொழுகையை தனியா தொழுவதற்கு அனுமதி இருக்கா? ஜும்மா தொழுகையை ஜமாத் இல்லாம என்ன செய்ய முடியாது, தொழுகவே முடியாது. நன்றாக தெரிந்து இன்னும் நிறைய பேருக்கு இந்த சட்டம் தெரியாது. நான் ஜும்மாக்கு வெளியூருக்கு போயிட்டேன், லேட்டா வந்தேன், வீட்டிலேயே தொழுதுகிட்டேன், கூடுமான்னு கேட்பாங்க. ஜும்மாக்கு வெளியே போயிட்டேன், லேட்டா வந்தேன், நான் வீட்டிலேயே தக்பீர் கட்டி தொழுதுகிட்டேன், ஜும்மா தொழுகை கூடுமா அஜர்த்துன்னு கேட்கறவங்க எல்லாம் இருக்காங்க. ஜும்மா தொழுகை என்ன செய்ய முடியாது, தனியாக தொழ முடியாது. அதனால தான் அதற்கு பெயரே ஜும்ஆ. ஜும்மா என்று சொன்னால் கூட்டு என்ற அர்த்தம். ஜும்மா என்று சொன்னால் அர்த்தம் என்ன? கூட்டு, ஒன்றுபடுதல், ஒற்றுமை, பலம் அப்படின்னு அர்த்தம். ஜும்மாக்கு இன்னொரு பேரே இருக்குது, பலம்னு அர்த்தம்.
பலம் வாய்ந்த முஸ்லிம் சமுதாயம் என்று நாம் சொல்கின்றோமே, ஜும்மாவுடைய இன்னொரு பெயர் பலம். ஒன்றுபட்டாலே, ஒரு ஒற்றுமை வந்துவிட்டாலே நமக்கு மத்தியில ஒரு தைரியம், தன்னம்பிக்கை. தனியா இருக்கும்போது வரைக்கும் பயந்துகிட்டே இருப்போம். நாலு பேர் மாப்பிள்ளை யாரா கூட வந்துட்டாங்கன்னா, டேய் இப்ப அடிச்சு பாடுறா, இப்ப தொட்டு பாடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் தைரியம் தானாக வரும். பக்கத்துல ஆள் இருந்தாங்கன்னா தைரியம் தானாக வருமே. அந்த அடிப்படையிலே மார்க்கத்திலே ஒன்று கூட்டப்பட்ட ஒரு தொழுகை இருக்கின்றது என்று சொன்னால், எல்லோரும் ஒன்று சேர்ந்து தொழ வேண்டும் என்று ஒரு தொழுகை இருக்கின்றது என்று சொன்னால் அது ஜும்மா தொழுகைதான். உலகமெங்கும் நடக்கிறது, அமெரிக்காவில் நடக்கிறது, ஜப்பான்ல நடக்கிறது. எல்லோருமே பள்ளிவாசல்ல வந்தா தொழ முடியும். ஜும்மா தொழுகை வீட்டில் தொழுவதற்கு அனுமதி இல்லை. வீட்டில் தொழுவதற்கு மார்க்க சட்ட அடிப்படையிலே ஜும்மா பள்ளிவாசல் என்று இருக்க வேண்டும். அதனால தான் அந்த காலத்துல பள்ளிவாசலுக்கு பேர்ல ஜும்மா பள்ளிவாசல்னு வச்சாங்க. இப்ப கூட இருக்கும். சில பள்ளிவாசல் வக்து பள்ளிவாசலா இருக்கும், சில பள்ளிவாசல் ஜும்மா பள்ளிவாசலா இருக்கும். தெருக்கு தெரு பள்ளிவாசல் வச்சுக்கலாம். இல்லை நம்ம ரொம்ப தூரம் நடக்க முடியலையா, நம்ம வீடுகள் ஒரு தெரு இருக்குது, ஐம்பது வீடு இருக்குன்னா அதுல ஒரு வீட்டை பள்ளிவாசலா வச்சு கூட வக்து தொழுதுக்கலாம். ஆனா ஜும்மாவை நிறைவேற்ற முடியாது. ஜும்மாவை அந்த வீட்டில் வச்சு நம்ம நிறைவேற்ற முடியாது. ஜும்மா பள்ளிவாசல் என்று அந்த காலத்துலலாம் ஊர்ல ஒரு பள்ளிவாசல் தான் ஜும்மா பள்ளிவாசலா இருக்கும். அப்படிலாம் இருந்திருக்குது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியூர்கள்ல வேற வேற ஊர்கள்ல ஒரு பள்ளிவாசல்ல தான் ஜும்மா நடக்கும். இப்ப ஜும்மா பள்ளிவாசல் கூட்டமாக அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படிப்பட்ட ஒரு கடமையை அல்லாஹு தஆலா இந்த ஜும்மாவிலே வைத்திருக்கின்றான். இப்படி நம்ம ஜமாத்தா நிறைய பேர் ஒன்னா தொழும்போது பாவங்கள் அதிகமாக மன்னிக்கப்படுகிறது. இப்ப தனியா தொழுவதை விட நிறைய பேர் சேர்ந்து தொழும்போது நம்முடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நாற்பது பேர் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அமர்ந்து துவா செய்தோம்னு சொன்னா இந்த நாற்பது பேர்களை ஒருவர் நல்லவராக இருப்பார். நாற்பது பேர்ல ஒருவர் நல்லவராக இருப்பார். நாற்பது பேருமே பாவியா இருப்பாங்களா? நாற்பது பேருடைய எண்ணங்களும் பாவ சிந்தனையை நினைக்குமா? நாற்பது பேர்களுடைய உள்ளங்களும் தவறான ஒரு சிந்தனையை ஏற்படுத்துமா? இருக்காது. அதனால்தான் மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது, ஒரு இடத்துல நாற்பது பேர் ஒன்று கூடி அந்த இடத்துல இருந்து நாம துவா செய்தோம்னு சொன்னா அந்த நாற்பது பேர்களிலே உள்ள ஒரு நல்லவரின் அடிப்படையிலே நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும் என்று மார்க்கத்திலே சொல்லப்படுகிறது. என்னோட ஷாஃபி இமாம் சொன்னாங்களா? இமாம் ஷாஃபி இருக்கிறாங்களா இல்லையா? ஆஹ் இந்த மார்க்க மேதைகளிலே ஒரு அறிஞர், பெரிய வல்லுனர். அவர் பலஸ்தீனத்திலே பிறந்தவர், ஷாஃபி என்ற மதுகபை உருவாக்கியவர். மதினாவிலே மாலிக் இமாம் இடத்திலே சென்று பாடம், மக்கா மதினாவிற்கு சென்று மார்க்க சட்டங்களை கற்றுக்கொண்டு மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டங்களை மக்களுக்கு புத்தகமாக ஒரு தொழில்நுட்பமாக உருவாக்கி கொடுத்த ஒரு வல்லுனர் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லா. அவங்க சொல்றாங்க, ஜும்மாவை நிறைவேற்றுவதற்கு குறைஞ்சபட்சம் நாற்பது பேர் இருக்கணும். ஷாஃபி மதுகப் அடிப்படையில ஜும்மாவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் குறைஞ்சபட்சம் நாற்பது பேர் எங்க ஒன்று கூடுகிறார்களோ அங்கதான் ஜும்மா தொழ முடியும்.
ஹனஃபி இமாம் அடிப்படையில் மூணு பேர் இருந்தா போதும். மூணு பேர் இருந்தா நம்ம ஜும்மாவை நிறைவேற்றி விடலாம். ஒரு ஆள் குத்துபா ஓதி தொலை வச்சு ரெண்டு பேர் இமாம் ஜமாத்தோடு நின்று தொலை வச்சிடலாம். ஆனா இமாம் ஷாஃபி சொல்கிறார்கள் நாற்பது பேர் இருக்கணுங்கிறாங்க. நாற்பது எந்த அடிப்படையிலே? நாற்பது நபர்கள் என்றால் ஒரு நல்லவர் கண்டிப்பாக இருப்பார். அவர்களுக்கு மத்தியிலே வைத்து துவா செய்தால் அந்த துவா அங்கீகரிக்கப்படும். அப்ப அதனால தான் இப்ப ரசூலுல்லாஹ் சொன்ன ஹதீஸை நீங்கள் இதோடு சேர்த்து பாருங்கள். ஜும்மாவுடைய நேரத்திலே வந்து நீங்கள் யாராவது துவா செய்தால் அந்த துவா மறுக்கப்படாது. நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? ஜும்மாவுடைய நேரம் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். இங்கு எல்லோரும் ஒன்று கூடி இருக்கிறார்கள். பல்வேறு நபர்களுக்கு பல தேவைகள் இருக்கலாம். எல்லோரும் ஒன்று கூடி இங்கு அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்கிறோம். வீட்டில் உட்கார்ந்து தனித்தனியா கேட்டிருப்போம். அல்லாஹ் எல்லா வீட்டுக்கும் எல்லா வீட்டுக்கும் வருவா. இருந்தாலும் அங்க வர்றதை விட பள்ளிவாசலுக்கு இப்ப எல்லோருடைய தேவைகளும் ஒரே இடத்துல இருந்து அல்லாஹ் ஒன்றாக நிறைவேற்றி விடுவானா இல்லையா? இப்ப இந்தியா முழுக்க இந்த நேரத்தை தான் ஜும்மா நடக்கும். இந்தியா முழுக்க எடுத்துக்கங்க, இந்த நூன் லுகர் தயம், லுகர்னா மத்தியான வேலையில தான் பன்னெண்டு மணில இருந்து அந்த ஒன்றரை மணிக்குள்ளதான். இப்ப இந்தியா முழுக்க எத்தனை பள்ளிவாசல் இருக்கும்? எல்லா பள்ளிவாசலுமே பாங்கு சொல்லப்பட்டு ஜும்மாவிற்காக எல்லோருமே பள்ளிவாசல்ல இருப்பாங்க. எல்லோருமே கண்டிப்பாக பள்ளிவாசல் இருப்பாங்க. பன்னெண்டு மணில இருந்து அந்த ரெண்டு மணிக்குள்ள ஜும்மா நடக்கும். பன்னெண்டு மணிக்கு முன்னாடி நடக்காது. ஏன்னா அது வந்து மத்தியானம் ஆகாது. பன்னெண்டு மணிக்கு முன்னாடி ஜும்மா நடக்காது. ரெண்டு மணிக்கு மேலேயும் ஜும்மா நடக்காது. ஏன்னா அது வந்து மத்தியானம் முடிஞ்சு சாயந்தரம் ஆரம்பிச்சிடும். ரெண்டு மணிக்கு உள்ள ஜும்மா நடத்தி முடிச்சிடும், ரெண்டரை மணிக்குள்ளேயாவது. அப்போ ஜும்மாவை நடத்தி முடிப்பதற்கு டைம் என்ன? நம்ம நிழல் இருக்கா இல்லையா? அந்த நிழல் ஒரு நிழல் ஆகக்கூடாது. இப்போ போய் நீங்க வெளியே நின்று பாருங்க, உங்க நிழல் அப்படியே தான் இருக்கும், கீழே விழாது. உங்க நிழல் இந்த காலோடு நின்னுக்கும். அப்ப அதுக்குள்ள ஜும்மா முடிச்சிடணும். எப்பக்குள்ள ஜும்மா முடிச்சிடணும்? உங்க நிழல் பாதி நிழலா அல்லது ஒரு நிழலா வர்றதுக்குள்ளேயும் நீங்க ஒரு ரெண்டு மணிக்கு ரெண்டரை மணிக்கு பேலம் போய் நின்று பாருங்க, வெயில்ல போய் நின்று பாருங்க, உங்க நிழல் ஒரு நிழலா இருக்கும். உங்க அளவுக்கு உங்க உயரம் என்ன உயரமா இருக்கோ அந்த உயரத்துக்கு நிழல் வெளியே தெரியும், வெளியே சாயும். இது சயின்டிபிக் ரீதியா. இப்போ போய் நீங்க நின்று பாருங்க, உங்க நிழல் கீழே விழாது, உங்களுக்கு நேரவே இருக்கும். இப்போ கொஞ்சம் சூரியன் லைட்டா சாஞ்சிருக்கிறதுனால கால் வரைக்கும் வேணா உங்க நிழல் தெரியலாம். அப்போ ஒரு நிழல் வந்துருச்சுன்னா அப்ப என்ன டைம்னு அர்த்தம்? அது அசருடைய நேரம் வந்து விட்டது. அப்போ அதுக்கு முன்னாடி ஜும்மாவுடைய தொழுகை நிறைவேற்றி விட வேண்டாம். இப்ப இந்தியா முழுக்க இந்த மத்தியான நேரத்துல தான் எல்லா பள்ளிவாசல்லையும் ஜும்மா தொழுகை நிறைவேற்றப்படுது. அப்ப எல்லா கைகளும் அல்லாஹுவை நோக்கி இருக்கிறது, எல்லோருடைய மனங்களும் அல்லாஹுவை நோக்கி இருக்கிறது. எல்லோருமே அல்லாஹ்விடத்திலே கேட்பதற்காக இந்த நேரத்திலே தங்களுடைய உள்ளங்களை உணர்வுகளை விழித்து வைத்துக் கொண்டு இந்த ஜும்மாவிலே தொழுவதற்காக வேண்டி வருகின்றார்கள் என்று சொன்னால் இந்த நேரம் எவ்வளவு பொக்கிஷமான நேரம். பாவம் செய்யக்கூடிய நேரம் அல்ல, இது பாவம் செய்ய போறதுக்கான நேரம் அல்ல. எல்லா முஸ்லீம்கள் குறைஞ்சபட்சம் தொண்ணூறு சதவீத முஸ்லீம்கள் அல்லது எண்பது சதவீத முஸ்லீம்கள் இந்தியா முழுக்க பள்ளிவாசலிலே நிறைந்திருக்கக்கூடிய நேரம் இது. இந்த நேரத்துல நீங்க அல்லாட்ட கேட்டு பாருங்க. எல்லோருமே துவா செய்யக்கூடிய நேரம், எல்லோருமே விழித்திருக்கக்கூடிய நேரம், அல்லாஹ் ஆஜராகக்கூடிய நேரம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜும்மாவுடைய நேரத்திலே நீங்கள் துவா செய்யுங்கள். நம்ம ஜும்மா தொழுகைக்கு வாரோம், வந்ததில இருந்து எந்த நேரத்தினாலும் துவா செய்யலாம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஜும்மா தொழுகைக்கு ஒருத்தர் உள்ள வருகிறார் என்று சொன்னால் ரெண்டு ரக்கா தொழாம உட்கார்ந்துறாங்க. ஜும்மாவுடைய முன் சுன்னத்தை வலியுறுத்தப்பட்ட சுன்னத், வலியுறுத்தப்பட்ட சுன்னத். இப்ப எப்படி நம்ம ஃபர்லான தொழுகை இருக்கோ சுன்னத்தான தொழுகைன்னு இருக்கு. பன்னிரெண்டு ரக்காத்து சுன்னத்தான தொழுகை. லுகருக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத்து, லுகருக்கு முன்னாடி நான்கு ரக்காத்து, லுகருக்கு பின்னாடி ரெண்டு ரக்காத்து, ஃபஜ்ருக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத்து, மகரிபுக்கு பின்னாடி, இஷாவுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ, இப்படி பனிரெண்டு ரக்காத்துகளை யார் சுன்னத்தான தொழுகையை தொழுது கொள்கிறாரோ அவர் சொர்க்கவாதி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதில் ஜும்மாவுக்கு முன்னாடி தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகை இருக்கா இல்லையா, அது வலியுறுத்தி சொல்லப்பட்ட சுன்னத். நீங்க வந்து முதல்ல டக்குன்னு உட்கார்ந்துடாதீங்க, ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுதுட்டு உட்காருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க. இமாம் மிம்பரிலே ஏறுவதற்கு முன்னால் துவா செய்யுங்க. இமாம் மிம்பரிலே ஏறி குத்துபா ஓதி முடித்து கீழே இறங்கும் போது துவா செய்யுங்க. தொழுங்க, தொழுது முடித்து விட்டு துவா செய்யுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவினுடைய தொழுகையை துவாவுக்கான நேரம் என்று சொல்லி காட்டினார்கள். ஜும்மாவுடைய தொழுகை துவாவுக்கான நேரம். எத்தனை வாரம் நம்ம கேட்டிருப்போம், வார வாரம் கேளுங்க. வந்துட்டு நம்ம பயான கேட்கிறோம், ரெண்டு ரக்கா தொழுகிறோம், அப்படியே எழுந்திரிச்சு போயிடும். துவா செய்யறோமா இல்லையா நமக்கு தெரியாது. தஹஜ்ஜத்துடைய நேரத்துல எப்படி துவா கேட்டால் அங்கீகரிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ, மூணு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திருச்சு தொழுது விட்டு துவா செய்தால் எவ்வளவு பரக்கத்தான நேரம் என்று நபிகள் நாயகம் சொன்னாங்களோ, அதே பரக்கத் ஜும்மாவிலே இருக்கிறது. அதே மாதிரியான பரக்கத் ஜும்மாவுடைய தொழுகைக்கான நேரத்திலே இருக்கிறது. எனவே துவா செய்வதற்காக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லாட்டா ஏன் சொல்லணும் சொல்லுங்க? ஜும்மாவுடைய நேரம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்று நபிகள் நாயகம் வலியுறுத்தி சொல்வதற்கான அவசியம் என்ன? மக்கள் கேட்க வேண்டும் தங்களுடைய தேவைகளை. முஸ்லிம்கள் முஃமின்கள் இந்த நேரத்திலே கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி துவா செய்யுங்கள், அல்லாஹு தஆலா உங்களுடைய துவாக்களை அங்கீகரித்துக் கொள்வான் என்று சொன்னார்கள். பள்ளிவாசலை வச்சு கேட்டாதான் அங்கீகரிப்பானான்னு இல்லை, லஸ்ஸா அத்துன் தான் சொன்னாங்க. நபிகள் நாயகம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க? லஸ்ஸா அத்துன், ஒரு நேரம் இருக்கிறது, நீங்கள் அந்த நேரத்திலே கேட்டுக்கொள்ளுங்கள். அது வீட்டில் வச்சு கூட கேட்கலாம். இப்ப பெண்கள்லாம் இப்போ பள்ளிவாசலுக்கு வர முடியாத, அவங்க ஜும்மாவுடைய நேரத்தை துவா கேட்கக்கூடாதா? வீட்டில் உட்கார்ந்து அவர்களுக்கு ஜும்மா கடமை கிடையாது. தொழுகையை தொழுது விட்டு அவுராதுகளை திக்கர்களை ஏதேனும் தெரிந்ததை ஓதிவிட்டு இந்த நேரத்திலே வீட்டிலே அமர்ந்து அவர்கள் துவா செய்யலாம்.
ஜும்மாவுடைய நேரத்திலே வீட்டிலே அமர்ந்து தஹஜ்ஜத்துடைய துவாவிற்கு நிகரான மதிப்பு இந்த ஜும்மாவுடைய நேரத்திலே கேட்கப்படக்கூடிய துவாக்கு இருக்கிறது. எனவே பெண்களும் சரிதான், வீட்டிலே அமர்ந்து இந்த நேரத்திலே துவாவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம், துவாவை கேட்க வேண்டாம். ஒரு காலம் இருந்தது, இப்போ பன்னெண்டு மணிக்கெல்லாம் வெள்ளிக்கிழமை சமையல்லாம் முடிச்சுட்டு வெளியே திண்ணையில உட்கார்ந்து பயான் கேட்டுட்டு அப்புறம் தொழுகையை நிறைவேற்றி இந்த நேரத்தை பரக்கத்திற்குரிய நேரமாக மதிக்கக்கூடிய கண்ணியப்படுத்தக்கூடிய தாய்மார்கள் இருந்தார்கள். இப்பொழுதும் இருக்கிறார்கள், எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் வலியுறுத்தி சொல்கிறது. ஜும்மாவுடைய நேரம் பரக்கத்திற்குரிய நேரம், அல்லாஹுடைய அருளை உலகத்திற்கு கொட்டி கொடுக்கக்கூடிய நேரம். எனவே இந்த நேரத்தை வேறு ஏதேனும் விஷயத்திலே பயன்படுத்தாமல் துவாவுக்கான நேரமாக பயன்படுத்த வேண்டும். வேறு கரெக்டா தொழுகைக்கு மட்டும்தான் வாரோம், ரெண்டு ரக்கா தொழுகிறோம், தொழுது முடிஞ்ச உடனே சலாம் கொடுத்த உடனே உடனே ஓடிடக்கூடாது. அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். வாரத்திலே ஒரு முறைதான் இது மாதிரியான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஒரு வாரத்திலே ஒரு முறைதான் இது மாதிரியான ஒன்று கூடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. எனவே இந்த நேரத்தை துவாவுக்காக நீங்கள் பயன்படுத்துங்கள். நல்ல துவாக்களை கேளுங்கள், உங்களுடைய தேவைகளை கேளுங்கள், ஹலாலான ஹாஜாத்துகளை கேளுங்கள், சமூகத்திற்கும் கேளுங்கள், உங்கள் வீட்டிற்கும் கேளுங்கள், உங்கள் நன்மையின் பாலும் கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அத்தகைய அற்புதமான இந்த ஜும்மா தொழுகையை வார வாரம் தவறவிடாமல் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். இந்த ஜும்மாவினுடைய தொழுகை பல்வேறு சமூகத்திற்கு கொடுக்கப்படாமல் அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கின்றான். இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் முந்தைய சமூகத்திலே இருந்ததா என்று நாம் பார்க்க முடியாது. ஆனால் நபிகள் நாயகம் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான ஒரு வளமையான இந்த ஜும்மா தொழுகை நமக்கு கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் ஒரு வாரத்தினுடைய பாவத்திற்கு பரிகாரமாக இருக்கின்றது, துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கிறது. குர்பானி கொடுத்த நன்மை வேற எதுக்காவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? ஒரு ஆடு வாங்கி குர்பானி கொடுத்தா எவ்வளவு செலவாகும்? ஒரு ஆடு வாங்கி குர்பானி கொடுத்தா, ஒரு ஒட்டகத்தை வாங்கி குர்பானி கொடுத்தா எவ்வளவு செலவாகும்? ஒரு ஒட்டகத்தை நீங்க அரபு நாட்டில இருந்து ராஜஸ்தான்ல இருந்து இறக்குமதி செய்து குர்பானி கொடுத்தா எவ்வளவு செலவு? ஆனா அவ்வளவு செலவை பண்ணி குர்பானி கொடுத்த நன்மை ஒரு ஜும்மாவுடைய தொழுகைக்கு சீக்கிரம் வந்தா கிடைக்குது. நீங்க ஒட்டகத்தை வாங்கி குர்பானி கொடுக்க வேண்டாம், ஒட்டகத்தை கண்ணால கூட பார்க்க வேண்டாம். ஆனா ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை எதுல இருக்குது? ஜும்மாவுடைய தொழுகைக்கு நீங்கள் சீக்கிரம் வந்துட்டா ஒரு ஒட்டகத்தை வாங்கி குர்பானி கொடுத்த நன்மை உங்களுக்கு கிடைக்குது. நபிகள் நாயகம் சொன்னாங்களா இல்லையா? அவ்வளவு பெரிய நன்மை வேண்டும் என்று சொன்னார், வாரம் வாரம் குர்பானி கொடுத்த நன்மை நம்மை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஜும்மாவுடைய தொழுகைக்கு நீங்க சீக்கிரம் வந்தா போதும். ஒரு ஒட்டகத்தினுடைய குர்பானி இன்னும் இப்படி இப்படிப்பட்ட நன்மையை பெற்றுக்கொள்ளக்கூடிய உம்மத்திலே முஸ்லிம்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. சில நபர்கள் பார்க்கிறோம், நடந்தே போய் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டே காலுக்கே போய் ஜும்மாவுக்கு போய் தயாராகி உட்காரக்கூடிய நபர்கள் நம்ம பள்ளிவாசல்ல கூட இருக்காங்க. நீங்க வந்து பாருங்க, என்னைக்கா தெரியும். பன்னெண்டு மணிக்கு வந்து பாருங்க, இங்கே உட்கார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள்.
அஞ்சுமன் பள்ளிவாசல் எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல இருக்காங்க. பன்னெண்டு மணிக்கே தயாராகி போய் அவர் பன்னெண்டு மணிக்கு பள்ளிவாசலுக்கு போனா எத்தனை மணிக்கு குளிச்சிருப்பாரு? நம்ம கரெக்டா ஒரு மணிக்கு தான் ஜும்மாக்கு நேரம் கரெக்டா கிளம்பி வர்றது. அவர் தக்பீர் கட்டும்போது உள்ள நுழைஞ்சா போதும் நினைக்கிறது. இப்போ ஒட்டகத்தினுடைய நன்மை கிடைக்குமா? எது கிடைக்கும்? யார் சீக்கிரமா முன்னரே வருகிறார்களோ, முன்னாடியே வந்து பாங்கு சொல்வதை அந்த நேரத்திலேயே வந்து ஜும்மாவுடைய தொழுகையிலே அதிவிரைவாக கலந்து கொள்ளக்கூடிய நபருக்கு ஒட்டகத்தை வாங்கி குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதற்கு பிறகு வரக்கூடியவர்களுக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு பிறகு வரக்கூடிய நபர்களுக்கு ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுத்த நன்மை என்று நபிகள் நாயகம் சொன்னாங்க சொன்னாங்க. கடைசியாக வரக்கூடிய நபருக்கும் குர்பானி கொடுத்த நன்மை இருக்கு, அவர் கோழியை குர்பானி கொடுத்துக் கொள்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விருந்துனா பெரிய விருந்து எதை சொல்லுவோம்? சிக்கன் வச்சா ஒரு சாதாரண விருந்து தான், மட்டன் அதுக்கு மேல இருந்தாதான் பெரிய விருந்துன்னு சொல்லுவா. இப்ப பெரிய பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குர்பானி கொடுத்த நன்மையிலே பெரிய குர்பானியினுடைய நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதுவும் ஒட்டகத்தையே வாங்கி குர்பானி கொடுத்த நன்மையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஜும்மாவுடைய தொழுகைக்கு நாம் சீக்கிரம் வர வேண்டும். இப்படி சீக்கிரம் வந்தோன்னு சொன்னா அல்லாஹ் இடத்திலிருந்து அத்தகைய உயர்தரமான கூலிகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். வாரந்தோறும் அந்த கூலிகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜமாத்தார்களுக்கு ஒரு இரு அறிவிப்பு. நம்முடைய ஐயம்பேட்டை சக்கராப்பள்ளி முஸ்லிம் பரிபாலன ஜமாத் சபை அனுப்பியிருக்கக்கூடிய கடிதம், கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி அழைப்பு கடிதம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே நமதோர் அஞ்சுமன் திருமண மண்டபத்திலே வைத்து பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் மேற்படிப்பு என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்று ஒரு வழிகாட்டு நிகழ்ச்சி நமதோர் அஞ்சுமன் மண்டப திருமண மண்டபத்திலே வைத்து வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவிலே நடைபெற இருக்கிறது. எனவே அந்த நிகழ்விலே மாணவர்களுக்கான நிகழ்வாக இருந்தாலும் பெரியோர்களும் தாய்மார்களும் திரளாக கலந்து கொள்ளலாம். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு தெரிகிறத விட நம்ம போய் கலந்துக்கிட்டாதான் நம்ம பிள்ளை எங்கே படிக்க வைக்கலாம், என்ன படிக்க வைக்கலாம் என்ற ஒரு விளக்கம் கிடைக்கும். அப்படிப்பட்ட விளக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நமது அஞ்சுமன் மண்டபத்திலே ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் நடைபெற இருக்கிறது. ஜமாத்தார்கள் திரளாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு நம்முடைய நிர்வாகத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். கிஸ்வா பைத்துல் மால் மதரசா கும்பகோணத்திலே கிஸ்வா கல்வி சங்கம் நடைபெறுவதை நாம் அனைவரும் அறிந்தது. அவர்கள் நடத்தக்கூடிய ஆதரவற்ற யத்தீம் ஆன பிள்ளைகளுக்கு இலவசமாக ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான சேர்க்கை நடைபெறுகின்றது. அங்கே அவர்களுக்கு அனைத்தும் இலவசமாக வழங்கப்படுகிறது. உணவு, உடை, சீருடை, கல்வி கட்டணம், தங்குமிடம் போன்ற எல்லா வசதி வாய்ப்புகளும் இலவசமாக கொடுக்கப்பட்டு எத்தீமான பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையம் கிஸ்வா கும்பகோணம் அமைப்பால் நடத்தப்படுகிறது. அந்த அமைப்பினுடைய இந்த ஆண்டினுடைய கல்வி சேர்க்கை வரக்கூடிய பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடு நிறைவு பெறுகிறது. பதினேழாம் தேதி நேர்முக தேர்வு இருக்கிறது. நமது பகுதியிலே அப்படிப்பட்ட மாணவர்கள் ஏறு யாரேனும் இருந்தால் நிர்வாகத்திலே அனுமதி கடிதம் பெற்று அந்த அங்கே அங்கே நடைபெறக்கூடிய அந்த கல்வி நிலையத்திலே சேர்ந்து பயன்பெறுமாறு நம்முடைய நிர்வாகத்தின் சார்பில் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாஹி சுன்னத்து.